Hi friends, வணக்கம். Welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, sunday evening பார்த்தீங்கன்னா வேலையெல்லாம் முடிச்சிட்டதுக்கப்புறம் கோயிலுக்கு கிளம்பியிருந்தோம். வடபழனி முருகர் கோயிலுக்கு தான் போயிருந்தோம். பார்த்திங்கன்னா பயங்கர ரஷ்ஷாக இருந்துச்சு அன்றைக்கி. பௌர்ணமின்றதுனாலயா என்னன்னு தெரியல, பௌர்ணமின்றதால தான் நினைக்கிறேன். க்யூ பார்த்திங்கன்னா வெளியிலேருந்து நிற்க ஆரம்பிச்சிருச்சு. அங்கேருந்து நாங்கள் பார்த்திங்கன்னா க்யூவில் நின்று தான் போய் சாமியை பார்த்தோம். சாமியை தரிசனம்லாம் முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா ஒரு archanai யும் பண்ணியாச்சு. archanai முடிச்சதுக்கப்புறமும் prasadam உம் வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே சுற்றி பார்த்துட்டு கிளம்பிட்டோம். வர வழியில் பார்த்திங்கன்னா வேல் வாங்கலான்னு சொல்லி வேல் வாங்குறதுக்காக வாங்கிட்டு இருந்தோம். வேல் பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் வாங்கலை, இப்போ தான் வாங்கிட்டு வந்தேன். வேல் வாங்கினது பார்த்திங்கன்னா ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. இப்படி தான் இந்த வேல் தான் வாங்கிட்டு வந்திருந்தோம். இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா ஒன் ஃபிஃப்டி சொன்னாங்க. ஒன் ஃபிஃப்டி சொல்லிவிட்டு ஒன் தேர்ட்டிக்கு வாங்கியிருந்தேன். இந்த வேல் நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.